Hello friends, welcome to Arivalai podcast. இது வரைக்கும் நம்ம பல எபிசோட்ஸில் பல சாதனை பெண்மணிகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் இந்த எபிசோடில் ஒரு அச்சீவரோட ஸ்டோரியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி நம்மள பல பேருக்கு தெரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? சரி, நானே இவங்களை பற்றின ஒரு க்ளூவை கொடுக்குறேன். இவங்க தான் நம்மளோட கரண்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதாவது நிதி அமைச்சர். என்ன நேயர்களே, கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இவங்க தான் நிர்மலா சீதாராமன். இவங்களை பற்றின இன்ஃபர்மேஷனையும் ஸ்டோரியையும் பற்றி உங்களோட ஷேர் பண்ண போவது பாரதி அகாடமியிலிருந்து எஸ் தர்ஷித். இவங்களோட லைஃபே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மதுரையில் தாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இவங்களோட பர்த் பிளேஸ் மதுரை. சின்ன வயசுலேருந்து எக்கனாமிக்ஸ் மேலே அதிக இன்ட்ரெஸ்ட் கொண்ட இவங்க ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸில் எம்ஏ மட்டும் இல்லாமல் எம்ஃபிலும் செஞ்சுருக்காங்க. பிறகு இவங்களோட குடும்ப சூழ்நிலை காரணமாக லண்டனுக்கு இவங்களோட ஹஸ்பண்டோட போயிருக்காங்க. இதில் ஒரு சர்ப்ரைசிங்கான ஃபேக்ட் என்னென்னா, லண்டனுக்கு போன நிர்மலா சீதாராமன் அங்கே இருக்க ஒரு கடையில் ஒரு சேல்ஸ் பர்சனாக தான் வேலை பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் நிர்மலா இந்தியாவுக்கு மூவ் ஆகி பல ஏணிப்படிகளை கடந்து நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன்கிற ஒரு ஆர்கனைசேஷனுக்கு முக்கிய மெம்பராக ஆகுறாங்க. இதுக்கப்புறம் தான் நிர்மலா சீதாராமனுக்கு பாலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்து பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா பார்ட்டியில் சேர்றாங்க. இப்போ நாம் இவங்களோட பாலிட்டிக்கல் ஜேர்னியை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு ஜூனியர் மினிஸ்டராக இருந்த இவங்க ஆந்திராவில் ராஜ்யசபாவோட ஒரு மெம்பராக ஆகுறாங்க. பிறகு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியோட ஆட்சியில் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட மினிஸ்டராகவும் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட்டாக ஃபினான்ஷியல் மினிஸ்டராக இருக்காங்க. இதுக்கெல்லாம் நடுவில் நிகழ்ந்த பல சர்ச்சைகளை ஃபேஸ் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மினிஸ்டராக இருந்து வராங்க. அரசியல்ல இருந்து நிதி ஆளுமை வரைக்கும் நிர்மலா சீதாராமனோட பங்களிப்பு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மொத்தத்தில் இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. இதனாலேயே இவங்க வேர்ல்டோட ஃபிஃப்டி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் உமனில் தேர்ட்டி சிக்ஸ்த் ரேங்க்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் India's first important woman. Sixty four years ஆகியுமே இவங்க எந்த ஒரு தடைகளுமே போடாமல் வேலையை பார்க்குறாங்க. இது வரைக்கும் ஃபைவ் ஆனுவல் பட்ஜெட்ஸையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த சிங்கப்பெண் கிட்டேருந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, சாதிக்கிறதுக்கு வயசு இல்லைங்க. நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு தனி ஸ்பெசிஃபிக்கான ஸ்கில்ஸ் இருக்குது. இந்த ஸ்கில்ஸை நாம் எல்லாரும் உணர்ந்து செயல்பட்டால் நமக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். திங்க் பண்ணி முயற்சி செய்வோம், வாழ்வில் வெல்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெறுவது S Darshith from Bharathi academy.